மதுரையில் இன்று மதுரையில்ட்டிசி போக்குவரத்து கழக பேருந்துகளில் யுபிஐ பரிவர்த்தனை மூலம் டிக்கெட் பெறும் வசதி அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது சென்னை விமான நிலையம் முதல் கிளாம்பாக்கம் வரையிலான மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு உயர்நிலை ஆணையம் ஒப்புதல் அளித்துள்ளது இதனைத் தொடர்ந்து நிதித்துறைக்கு கோப்பு அனுப்பப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது நேற்று நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் மூன்றாம் கட்ட வாக்குப்பதிவில் ஏறத்தாழ அறுபது சதவீதம் வாக்குகள் பதிவானதாக தகவல் வெளியாகியுள்ளது பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் தேர்ச்சி பெறாதவர்கள் துணைத் தேர்விற்கு வருகின்ற மே பதினாறாம் தேதி முதல் ஜூன் ஒன்றாம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது திடீர் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக சுனிதா வில்லியம்ஸ் அவர்களின் மூன்றாவது விண்வெளி பயணம் கடைசி நேரத்தில் ரத்து செய்யப்பட்டுள்ளது சென்னை சமிர்தவானது சர்வதேச விமானக் கல்லூரியை தொடங்கியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் அவர்கள் ஐந்தாவது முறையாக மீண்டும் ரஷ்ய அதிபராகியுள்ளார் தமிழகத்தில் இன்று நீலகிரி கோவை திருப்பூர் தேனி திண்டுக்கல் விருதுநகர் தென்காசி திருநெல்வேலி ஈரோடு சேலம் தருமபுரி கிருஷ்ணகிரி வேலூர் மற்றும் திருப்பத்தூர் ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் தலைமையிலான திமுக அரசு மூன்று ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளது இதனைத் தொடர்ந்து அண்ணா மற்றும் கலைஞர் நினைவிடத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மரியாதை செலுத்தினார் மூன்றாம் கட்ட மக்களவைத் தேர்தல் நேற்று நடைபெற்ற நிலையில் காங்கிரஸ் தலைவர் கார்கே அவர்கள் வாக்களித்தார் தமிழகத்தில் இன்று முதல் வெயிலின் தாக்கம் படிப்படியாக தனியும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களின் நீதிமன்ற காவலை வருகின்ற மே இருபதாம் தேதி வரை நீட்டித்து டெல்லி ரோஸ் அவென்யூ சிபிஐ சிறப்பு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது மக்களவைத் தேர்தலுக்கான மூன்றாம் கட்ட வாக்குப்பதிவு நேற்று நடைபெற்ற நிலையில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வாக்களித்தார் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருப்பதால் தண்ணீர் அதிகம் குடிக்க வேண்டும் என்று நாட்டு மக்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளார் நீலகிரி மாவட்டத்திற்கு இ பாஸ் கட்டாயமாக்கப்பட்ட நிலையில் இணையதளத்தின் பதிவு செய்ததில் தற்பொழுது வரை இருபத்தி ஓராயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறு வாகனங்களுக்கு இ பாஸ் வழங்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது சென்னை ஐசிஎஃப் ஆலையில் பனிரெண்டு பெட்டிகள் கொண்ட வந்தே பாரத் ரயில் தயாரிக்கும் பணிகள் முடிந்து வருகின்ற ஜூலை மாதத்திற்குள் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர ரயில்வே நிர்வாகம் திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது தமிழகத்தில் மக்களுக்கு தங்குதடையின்றி மின் விநியோகிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்று தலைமை செயலாளர் சிவ்தாஸ் மீனா அவர்கள் தெரிவித்துள்ளார் ரெண்டாயிரத்தி நாற்பதாம் ஆண்டில் நிலவில் மனிதர்களை தரையிறக்க இஸ்ரோ திட்டமிட்டுள்ளதாக முன்னாள் தலைவர் சிவன் அவர்கள் தெரிவித்துள்ளார் பிரயணமாப்பு மாணவர்களுக்கான தற்காலிக மதிப்பெண் சான்றிதழ் வருகின்ற ஒன்பதாம் தேதி வழங்கப்படும் என்று தேர்வுத்துறை அறிவித்துள்ளது டி டுவெண்டி உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரில் விளையாடும் இந்திய அணிக்கான புதிய ஜெர்சி அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது இளநிலை மருத்துவ படிப்பு நீட் வினாத்தால் கசிந்ததாக வெளியான செய்தியில் உண்மையில்லை என்று தேசிய தேர்வு முகமை தெரிவித்துள்ளது தமிழ்நாடு முழுவதும் நூற்றி நான்கு சிவில் நீதிபதிகள் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது சென்னையில் நாய் உட்பட வளர்ப்பு பிராணிகள் வளர்ப்பதற்கு அதற்கு கட்டாயம் லைசன்ஸ் எடுக்க வேண்டும் என்று சென்னை மாநகராட்சி அறிவிப்பு வெளியிட்டுள்ளது ஜார்க்கண்ட் மாநில அமைச்சர் உதவியாளரின் வீட்டில் நடைபெற்ற சோதனையில் இருபது முதல் முப்பது கோடி ரூபாய் ரொக்கப்பணம் கிடைக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது இன்று தமிழகத்தில் உள்ள அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் அதிகரித்து ஒரு சவரன் விற்பனையாகிறது அதே ஒரு கிராம் வெளியின் விலை எண்பத்தி எட்டு ரூபாய் ஐம்பது பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவலை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நன்றி வணக்கம்